இந்தியாவிலேயே அதிகமான ரோடு ஆக்சிடென்ட் நடக்கிற ஸ்டேட்ஸ்ல தமிழ்நாட்டை ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு கொண்டு வந்து தலைக்குனிய வச்சிருக்காங்க இந்த திமுக அரசு. கோடிக்கணக்குல செலவு செஞ்சு போடப்பட்ட அந்த ரோடு பெய்யிற ஒரு மணி நேரம் மழைக்கே ரோடு எல்லாமே மேடு பள்ளமா மாறி தரமே இல்லாத அளவுக்கு தான் சாலைகளை கட்டமைச்சிருக்காங்க இந்த திமுக அரசு. 2021ல, அதாவது திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நடந்த ரோடு ஆக்சிடென்டோட கவுண்டிங் 49,844 இருந்துச்சு. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த அப்புறம் ரோடு ஆக்சிடென்டோட கவுண்டிங் 67,526 மாறி விபத்துகளோட எண்ணிக்கையில தமிழ்நாட்டை ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. போன வருஷத்துல மட்டும் ரோட்ல நடந்த ஆக்சிடென்ட்னால 18,449 பேர் இறந்து போயிருக்காங்க. விபத்துகள்ல ஏற்படுற உயிரிழப்புல ரெண்டாவது பிளேஸ புடிச்சு மறுபடியும் தலைக்குனிய வச்சிருக்காங்க இந்த ஸ்டாலின் மாடல் அரசு. தரமில்லாத சாலைகள் தான் இந்த ஆக்சிடென்ட்க்கு முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கு. நிறைய இடங்கள்ல போதிய சாலை பாதுகாப்பு வசதிகள் இல்லாத நிலைனால அடிக்கடி மக்கள் வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸை வந்து சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி மோசமான ரோட்னால அதிகமான ஆக்சிடென்ட் டெய்லி நடந்துட்டு தான் இருக்கு. சாலை மேம்பாட்டிற்கும் கட்டுமானத்திற்கும் நிறைய கோடிகள்ல நிதி ஒதுக்கியிருந்தாலும் அதுல வந்துட்டு இந்த கருணாநிதியோட குடும்பத்தார் தான் வந்து அதிகமா பயன்பெற்றுட்டு வராங்க. மோசமான சாலைகளால ஏற்படும் விபத்துகளுக்கும் உயிரிழப்பிற்கும் அரசு தான் பொறுப்பேற்கணும். அதனாலதான் ஆக்சிடென்ட்ஸை பத்தி ஏதாச்சும் வந்தா அதை டைவர்ட் பண்ணி விடுறாங்க இந்த அரசு. லட்சக்கணக்கான மக்கள் பயணிக்கிற சாலைகளை கூட சரியா பராமரிக்காம விபத்துகளை ஏற்படுத்தி மக்களை உயிரிழக்க வச்சு தமிழ்நாட்டை தலைக்குனிய வச்ச இந்த ஸ்டாலின் அரசு இனிமேலும் அரியணையில இருக்கணுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவெடுக்கணும். மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்பி மக்கள் தலைவர் எடப்பாடியார் தலைமையில தலை குனிஞ்சிருக்க தமிழ்நாட்டை மறுபடியும் தலை நிமிர செய்வோம்.